நான் ஒர்க் பண்ண அந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா, என்னுடைய ஓனர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன்னு சொன்னேன்ல. எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல மனுஷனோ அதுக்கேற்ற மாதிரியே அவருக்கு செம்மையாக கோவம் வருங்க. செம்மையாக திட்டுவார். நான்லாம் வேலை பார்க்கும்போது வந்து நான் வேலை செஞ்சதுக்கு சம்பளம் வாங்கினனோ இல்லையோ, அவர் திட்டுறதுக்காக தான் சம்பளமே நான் வாங்குறேன் அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு போவேன். இருந்தாலுமே அது என்னோடய ஆஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு தான் போய் எல்லா வேலையுமே நான் செய்வேன். அங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன். அந்த ஓனர்கிட்ட தாங்க நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அவர் வந்து பார்த்திங்கனாக்கா, அந்த அந்த கம்பெனி தாங்க அவருக்கு. அவரோட பிஸ்னஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பிஸ்னஸ் தான். அந்த பிஸ்னஸை தான் அவர் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப நேசித்தார். அதுக்கப்புறம் தான் அவருடைய ஃபேமிலி அதெல்லாமே. அது வந்து இப்போ நான் வந்து உணர்றேங்க. நான் பிஸ்னஸ் பண்ணும்போது எவ்வளோ வந்து டெடிகேஷனாக வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், பிடிக்குதோ பிடிக்கலையோ பிஸ்னஸ் பண்ணணும், இதில் நமக்கு வருமானம் வந்தால் தான் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக நிற்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இதிலேருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விஜயலட்சுமி மேடம் எவ்வளோ தான் வந்து ஒர்க்கில் வந்து எவ்வளோ ஒர்க்கு கொடுத்தாலும் அந்த மேம் வந்து சலிக்காமல் செய்வாங்க. முடியலன்னாலும் சரி செய்வாங்க. அப்போ நான் யோசிப்பேன், மேம் வந்து என்னடா இவங்க கொஞ்சம் கூட சலிக்காமல் செய்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஏஜ் நம்ம கிராஸ் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் நிறைய டைம் வந்து அவங்கள நினச்சி பார்ப்பேன். இந்த மாதிரி தான் அந்த அந்த டைமில் வந்து அந்த மேம்லாம் வேலை பார்த்துருப்பாங்க. இப்போ நம்ம எப்படி வந்து டெடிகேஷனாக நம்ம இருந்து ஒவ்வொரு வேலையும் பார்க்குறோமோ அப்படி தான் வந்து பார்க்குறாங்க. அந்த மேடம் வந்து சொல்லுவாங்க, நமக்கு பிடிக்காதவங்க இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துலையும் நம்ம வந்து இருந்து தான் ஆகணும், கடந்து தான் போகணும். அதனால் அமைதியாக இரு, அமைதியாக இரு, ஒன்றும் பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கான நேரம் வரும், நேரம் வரும்போது எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ எனக்கு புரியல. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலதாமதமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதெல்லாம் உண்மைதாங்க. வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில விஷயங்கள் நமக்கு பிடிக்காத விஷயங்கள் அங்கே நடக்குது, இல்லை நமக்கு எகெயின்ஸ்டாக யாரோ ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்மளால் எதுவுமே பேச முடியாது. நம்ம அந்த நேரத்தில் வந்து பேசவும் கூடாது. நம்ம என்ன பண்ணணும், நம்ம வேலையை பார்த்துட்டு சரி இதுக்கான ஒரு பதில் ஒரு நாள் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்துடணும். ஆனால் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மேடம் வந்து அங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து அவங்க ஒர்க்கில் வந்து கரெக்டாக இருப்பாங்க. மேடம் வந்து அவங்கள யார் யாரெல்லாம் வந்து நடுவில் வந்து யார் யாரெல்லாம் இல்லாதது பொல்லாதது எல்லாமே சொன்னாங்களோ அவங்கெல்லாம் இப்போ அங்கே இல்லை. புரியுதுங்களா? அவங்கெல்லாம் அங்கே இல்லாமல் போயிட்டாங்க. அப்படி தான் நான் எடுத்துக்குவேன். அப்போ சொன்னாங்க இல்லையா மேம் வந்து அப்போ சொல்லுவாங்க, சொன்னால் சொல்லிட்டு போகட்டும் பர்வீன், விடு, நம்ம என்ன பண்ணோங்கிறது கடவுளுக்கு தெரியும், விடு, அவங்கவுங்க அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.